Hey guys, welcome back to S M Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐமோனில் dollar chain with Navaratna stones வச்சதோடு வந்திருக்குங்க. டாலர் செயின் வித் அதுக்கு மேட்சிங்கான பேங்கிள்ஸோடு வந்திருக்கு. டாலர் செயின் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பேங்கிள்ஸ் மட்டும் வேணும்னாலும் கூட தனியாக வாங்கிக்கலாம். குவாலிட்டி பாருங்கள், ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி. அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கஜலட்சுமி டாலர் செயினுங்க. இதில் டாலர் வித் செயின் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் தான் வந்திருக்கு. கோல்டை விட ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கோல்டு மாதிரியே எனக்கு வேணும், கோல்டு மாதிரி ஃபினிஷிங் வேணும், எனக்கு மைக்ரோ பிளேட்டட் மாதிரி இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பென்டென்ட் வச்ச ஒரு சூப்பரான சிம்பிளான எலகண்டான டிசைனில் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங் இது. இதுவுமே இதுக்கு வித் மேட்சான ஸ்டட்டு கூட அவைலபிள் வந்திருக்கு. இதில் நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். ரெண்டு டிசைன் மட்டும் இப்போ நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். யாருக்கு வேணும்னாலும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜிமிக்கிங்க. இது நல்ல மீடியம் சைஸில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். யாருக்கு வேணும்னாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிமிக்கிலேயே சின்ன சைஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்கல்ல, உங்களுக்கான ஜிமிக்கி தான் இது. ஸ்மால் சைஸுங்க, ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ரியல் கோல்டு போலவே இருக்குது. யாருக்குமே தெரியாது இது கோல்டு இல்லைன்னு, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கோட ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்கு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.